வணக்கம் தமிழ் உறவுகளே, நாம் இந்த காணொளியில் விழுப்புரம் மற்றும் செஞ்சிக்கு அருகே உள்ள பிரம்மதேசம் என்னும் சிற்றூரில் உள்ள பாடலீஸ்வரர் கோவிலை தான் பார்க்க உள்ளோம். இந்த இடம் திண்டிவனம் விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் பேரணி கூட்டுச்சாலையிலிருந்து மேற்கு பக்கம் பத்து கிலோமீட்டர் சென்றால் இவ்வூரை அடையலாம். இந்த பிரம்மதேசத்தில் இரண்டு பெரிய பிரம்மாண்டமான சிவன் கோயில்கள் உள்ளது. அதில் ஒன்றை தான் நாம் பார்க்கின்றோம். இக்கோயில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது என்பதாலும் சரியான பராமரிப்பு இல்லாததாலும் சற்று கோயில் சிதைந்து காணப்படுகிறது. தற்போது இதனை மீட்டுருவாக்கம் செய்து வருகிறது இந்திய தொல்லியல் துறை. இக்கோவிலில் ஏறக்குறைய இருபது கல்வெட்டுக்கள் காணப்படுகிறது. அதில் இக்கோயில் இறைவனை திரு பாதாளீஸ்வரர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது இறைவனை பாடலீஸ்வரர் என்றே அழைக்கிறார்கள். இக்கல்வெட்டுக்களில் முதலாம் ராசேந்திர சோழனின் கல்வெட்டு ஒன்று உள்ளது. இதுவே இக்கோயிலில் கிடைத்த பழமையான கல்வெட்டாகும். எந்தெந்த அரசர்கள் காலத்தை சார்ந்த கல்வெட்டுகள் இங்கு உள்ளது என்று பார்ப்போம். முதலாம் ராசேந்திர சோழன், முதலாம் ராஜாதிராஜன், முதலாம் இரண்டாம் மற்றும் மூன்றாம் குலோத்துங்க சோழன், இரண்டாம் ராசராசன், விக்கிரம சோழன், வீரராஜேந்திரன், சுந்தர பாண்டியன், விக்கிரம பாண்டியன், மாறவர்ம விக்கிரம பாண்டியன், கம்பண்ண உடையார் ஆகியோர் காலத்து கல்வெட்டுக்கள் உள்ளது. இக்கோவிலின் இருப்பிடத்தை எவ்வாறு கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றால், ராஜராஜ வளநாட்டு பனையூர் நாட்டு பிரம்மதேயம் தனியூர் ராஜராஜ சதுர்வேதி மங்கலத்து திருபாதாளீஸ்வரமுடைய மகாதேவர் என்று கல்வெட்டில் உள்ளது. கல்வெட்டுகளில் பெரும்பாலும் தானங்கள் வழங்கப்பட்டதை குறித்தே உள்ளது. அதில் தானமாக முப்பத்தி ரெண்டு ஆடுகள், முப்பத்தி ரெண்டு பசுக்கள், பொன், நிலம் போன்றவை தானமாக வழங்கப்பட்டுள்ளதை கல்வெட்டுகளில் குறிப்பு உள்ளது. தமிழகத்தில் பல பகுதியிலும் பிரம்மதேசங்கள் அரசர்களால் உருவாக்கப்பட்டது. அதில் இந்த பிரம்மதேசத்திற்கு ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் என்று பெயர். ஆய்வாளர்களின் கருத்துப்படி பார்த்தால் ராசேந்திர சோழன் தனது தந்தையின் பெயரில் இந்த பிரம்மதேசத்தை உருவாக்கினார் என்று கூறுகிறார்கள். நன்றி தமிழ் உறவுகளே, மீண்டும் மற்றொரு கோவில் காணொளியில் சந்திப்போம்.